Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்னைக்கு நம்ம சேனலில் வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரா. இது வந்து நம்ம பாசிப்பருப்பு வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வாயில் வச்ச உடனே மெல்ட் ஆகி போகிற அளவுக்கு அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். எப்போவாச்சும் இனிப்பு சாப்பிடணும் அப்படின்னு கிரேவிங்ஸ் வந்துச்சுன்னா இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி சூப்பராக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இது செய்யறதுக்காக அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா சரியா ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இருநூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம இந்த கடாயில சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது லேசா நல்லா வந்து வறுக்கணும். இது லேசான ஒரு ப்ரௌன் கலர் வாரது வரைக்கும் வறுத்தெடுங்க. கறியை விட்டுறாதீங்க. லோ ஃப்ளேம்ல வச்சு நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இது வந்து இந்த மாதிரி லேசா வறுப்பட்டதும் நல்லா வாசனை வரும். நம்ம பாசிப்பருப்பை நார்மலா இந்த மாதிரி வறுக்காம பண்ணிட்டோம் அப்படின்னா லேசா ஒரு பச்சை வாசனை இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த டைம்ல ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். எந்த கப்பில் நீங்க அளவுகள் எல்லாம் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி. இதுவே நீங்க குக்கர்ல இதை வேக வைக்கிறீங்க அப்படின்னா ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்ல ஒரு மூணு விசில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா குக்கரில் நல்லா வெந்து வந்துடும். நான் நார்மலாக தான் வேக வச்சிருக்கேன். அதனால ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுக்கணும். நல்லா குழைய வேணாம். இந்த மாதிரி ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்தால் போதும். நம்ம இதை எடுத்து வெளியே வச்சிடலாம். இப்போ இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்க்கணும். உக்காராவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நெய் நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல ஃப்ளேவராக சூப்பராக வாயில வச்ச உடனே மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால நெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இதே நெய்யில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்க்கணும். ரவை சேர்த்து ரவையை நல்லா இந்த நெய்யிலே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ரவை இந்த மாதிரி சேர்க்கும் போது வேகாது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நம்ம பாசிப்பருப்பை இது கூட சேர்க்கும் போது அந்த தண்ணியிலே பார்த்தீங்கன்னா ரவையெல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி லேசாக வறுத்தெடுங்க. அப்போ இந்த ரவையில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரும். அதுக்கப்புறமா இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய். அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டெசிகேட்டட் கோகோனட் கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை லேசாக இந்த மாதிரி வறுப்படுங்க.
இந்த ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி லேசாக வறுப்பட்டு எடுக்கணும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிடணும் அப்படின்னா இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா ஒரு நாளையில கெட்டு போயிடும். இப்போது இது லேசாக இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டதும் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சிருக்க அந்த பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு முறை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இன்னொரு பக்கம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம சர்க்கரையை வந்து லேசாக உருக்கி எடுக்க போகிறோம். இதுக்காக ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கப்பில் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப்பு இல்லைனாலும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கப்பில் எல்லா மெஷர்மெண்ட்டும் அதே கப்பில் அளந்துடுங்க. இப்போது இதே கப்புக்கு அரை கப் அளவு தண்ணியும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இதில் தூசி அழுக்கு எல்லாமே இருக்கும். அதோட நம்ம வந்து ரெடி பண்ண முடியாது. நம்ம அப்படி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா கல் எல்லாமே இடையில கடிப்படுற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி நல்லா ஒரு முறை காய்ச்சிட்டு நல்லா வடிகட்டி அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை வந்து அந்த பாசிப்பருப்பு கடாயில நம்ம வந்து அப்படியே வடிகட்டி சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது வாசனைக்காக தான். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை நல்லா நசுக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இது வந்து இனிப்பு அப்படிங்கிறதுனால இது நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக உப்பு சேர்த்துருக்கோம். உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த பாகு கூட இந்த இதுவும் பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா கம்பைன் ஆகணும், நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால நல்லா ஒரு முறை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிக்க கூட வாய்ப்பு இருக்கு. அதனால லோ மீடியம் இந்த ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இது ரெடி ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஆகும். நீங்கள் கைவிடாமல் கலரி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நாம நல்லா கலரி கொடுத்துட்டே இருக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. கொஞ்சம் கெட்டியா இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே கெட்டியா இருக்கும். பாருங்க, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு. கொஞ்சம் நல்லா கெட்டியா இருக்கு. கடாயில லேசா ஒட்டாம வரணும். ஆனால் ரொம்ப ஒட்டாம எல்லாம் சுருண்டி வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மீடியமான அளவுக்கு வரணும். இப்போ பாருங்க, இதுல நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். நான் வந்து ஃபைனலாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இது கலந்து விடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வெண்ணெய் மாதிரி திரண்டு வரும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்க, ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். ஓகே, இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருந்து தான் ரெடி பண்ணணும். கொஞ்சம் விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ கடைசியாக நம்ம வறுத்தெடுத்த முந்திரியும் இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி லேசாக கலந்து விடுங்க.
ஓகே, இப்போ ஃபைனலாக நம்மளுக்கு முடிவார் ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல இது இன்னும் கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த பதத்துக்கு நம்ம எடுத்துட்டோம்னாலே சூப்பராக வந்துடும். இப்போ அவ்வளோதான், நம்மளோட செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற அளவுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் சூடாக சர்வ் பண்ணாலும் சரி, இல்லை கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா சர்வ் பண்ணாலும் சரி, எந்த டைம்லையும் இது வந்து அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.